தமிழ்நாடு என்பது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தியை வளர்த்த மண், பெரியாரின் மண் அல்ல. இரண்டாவதாக, கம்பனும் ஒரு ஆழ்வான். கம்பநாட்டு ஆழ்வானும் 12 ஆழ்வார்களில் சேர்த்து கொண்டு நாம் கொண்டாடுவோம். கம்பராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு செய்யுளிலும் மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்களில் உள்ள பொருள்கள், மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்களுடைய சாயல் நாம் காணலாம். ஆழ்வார்களை நாம் எவ்வாறு கொண்டாடுகின்றோமோ கம்பனையும் அவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பது அடியேனின் விண்ணப்பம். கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னு நம்மாழ்வானுடைய வாய்மொழி. இந்த கூற்றை பின்பற்றிய கம்பனும் முன்னோர் மொழி பொருளின்றி அவர் மொழியும் பொன்னே போல் அப்படின்னு போற்றுகின்றான் கம்பன். திருப்பானாழ்வானுடைய சாயலை கம்பனில் கண்டுகொள்வது மிக மிக எளிது, ரொம்ப எளிது. அமலத் தொல்பயர் ஆயிரம் தாழியான் நிமலப்பாதம் நினைவில் இருந்த அக்கமலக் கண்ணனை அப்படின்னு சூர்பனகை வந்து ராமனுடைய அழகை விவரிக்கிறாள். அமலத் தொல்பயர் ஆயிரம் தாழியான் நின் பாதம் நினைவில் இருந்த அக்கமலக்கண்ணனை அப்படின்னு சூர்பனகை வியக்கிறாள் ராமனை. திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரானில் முதல் பாட்டிலேயே அமலன் விமலன் நிமலன் நிர்மலன் நீதிவானவன் அப்படின்னு அரங்கனை சொல்கிறார். அமலன் அப்படின்னா தான் மட்டும் பரிசுத்தம் இல்லை, தன்னை சார்ந்தவர்களையும் பரிசுத்தமாக தூயவனாக ஆக்குவது அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானம். வேதாந்த தேசிகர் திருப்பானாழ்வாரை பான் பெருமாள் அருள் செய்த பாடல் பத்தும் பழமறையின் பொருள் அப்படின்னு என்று பரவுமின்கள் அப்படின்னு சொல்றார் அவர். திருப்பாணாழ்வார் நீலமேனியையோ நிறைகொண்டது என் நெஞ்சினையே அப்படின்னு நான்காம் அடி. கம்பன் ஐயோ இவன் வடிவதென்போ என்பதோர் அழியான் அழகுடையான் அப்படின்னு சொல்றார். திருப்பாணாழ்வார் எட்டாவது செய்யுள்ள கரியவாகி புடைப்பளந்து விழுந்து செவ்வரியோடி நீண்ட அப்பெரிய ஆகிய கண்கள் அப்படின்னு அரங்கனுடைய கண்களுடைய அழகை சொல்கிறார். கம்பன் சேனுர நீண்டு மீண்டு செவ்வரி சிதறி வெவ்வேறு ஏனுர மிளிர்ந்து நானாவிதம் புரண்டு இரண்டு வாட்கண் அப்படின்னு சூர்பனகை ராமனுடைய கண்ணனை விவரிக்கிறாள் கம்பராமாயணத்துல. பாணநாதன் அப்படின்னு பேர் உண்டு திருப்பானாழ்வாருக்கு. முனிவாகனர் அப்படின்ற ஒரு ஆழ்வாருக்கும் பெயரும் உண்டு. முனியேறி தனிப்புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தான் பரவினோமே அப்படின்னு திருமலை நம்பிகள் திருப்பாணாழ்வாரை கொண்டாடுகிறார்.
அடுத்ததாக தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அவருடைய வாக்கில் வந்து அருளிய பிரபந்தங்கள் அப்படின்னு பார்த்தா திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. அதை பார்த்தாலும் கம்பனுடைய சாயல், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் கம்பனுடைய கம்பராமாயணத்தினுடைய சாயல் உண்டு. பச்சைமா மலபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேனும் ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாசுரம். இந்த பாசுரத்தை ஒட்டி நம்ம பார்க்கும்போது கம்பராமாயணத்துக்கு வருவோம். முதல் முதலில் சுக்ரீவன் ராமனை பார்க்கிறான். சுக்ரீவன் ராமனை பார்த்த அந்த அழகில் கண்டனன் என்பமன்னோ கதிரவன் சிறுவன் காமர் குண்டலமும் துறந்த கோலவதனமும் குளிர்க்கும் கண்ணாம் புண்டரி தங்கள் பூத்து புயல் இழிப்பி பொலிந்த திங்கள் மண்டலம் உதய செய்த மரகத கிரி அனானை அப்படின்னு கம்பன் சொல்றார். ஆதரம் பெருக வைத்த அழகனாக பார்க்கிறார் அரங்கனை ஆழ்வார். கம்பனுக்கு அரங்கன் கண்ணன் எல்லாம் வந்து ராமன் தான். ஆழ்வாருக்கு காவேரி தான் கங்கை. இந்த காவேரியினுடைய காதலை வந்து கம்பராமாயணத்திலையும் பார்க்கலாம். அடுத்ததாக ஜாதி வேற்றுமை. ஆழ்வார்கள் இந்த ஜாதி வேற்றுமையே இல்லை அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் சொல்லியிருக்கார். கம்பராமாயணத்திலையும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்பானாழ்வாரும் சொல்றார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார், அமரவோர் அங்கமாறும் வேதமோர் நான்கு மோதி தமர்களில் தலையரான ஜாதியத் அந்தனரேலும் நுமர்களை பழிப்பராகில் நொடிப்பதோர் அளவில் ஆங்கே அவர்கள் தாம் புலையற் போலும் அரங்கமா நகருளானே. நான்கு வேதங்களும் தெரிந்தாலும் வைஷ்ணவ அடியார்களில் யாராவது பழித்தால் அவர்கள் புலையர் போலும் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். இதையே ஒரு வரிசட்டமாக வைத்துக்கொண்டு கம்பனானவன் கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டை அமைத்திருக்கிறான். வாலி ராமன் கிட்ட சொல்றான் சுக்ரீவனை பத்தி, நீதியால் வந்ததொரு நெடுந் தரும நெறி அல்லால் ஜாதியால் வந்த சிறுநெறி அறியான் என் தம்பி ஆதியாய் உனை அடைந்தான் அரசர் உருக்கொண்டு அமைந்த வேதியா இன்னும் உனக்கு அடைக்கலம் யான் வேண்டினேனே அப்படிங்கிறார். ஜாதியால் வந்ததொரு நெடும் தரும நெறி அல்லால், ஜாதிய தர்மத்தையே என்னுடைய தம்பி அவன் தர்மத்தை பின்பற்றுபவன், அவனை ஜாதி ஒரு வானர ஜாதின்னு பார்க்க முடியாது. அவன் உன்னை ஆதியாக உன்னை அடைந்தான் ராமா.
ஜய ஜானகி ரமண ஜய விபீஷண சரண ஜய ஜானகி
ரமண ஜய விபீஷண சரண
ஜய சரோருக சரண
ஜய சரோருக சரண
ஜய தீன கருணா
ஜெய தீன கருணா.
ஜய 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 லோக சரண்ய.
ஜெய லோக சரண்ய.
கம்பராமாயணத்தை பார்ப்போம். ஆழிநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி நின் தம்பி நீ தோழன் மங்கை கெழுந்தி என சொன்ன வாழி நண்பினை உன்னை மயக்குவாள். இது ஒரு பாட்டு. இது கம்பராமாயணத்தினுடைய பாட்டு. திருமங்கையாழ்வார் ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர்க்கு என்னொருள் சுரந்து மாழை மன்மட நோக்கியுள் தோழியும் நம்பி எம்பி என்றெழுந்திலை உகந்து தோழன் நீ எனக் கிங்கழியென்ற கொழியென்ற சொற்கள் வந்திடன் மனந்திருந்த ஆழிவண்ணா நின்னை நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே அப்படின்னு சொல்றார். இப்படி கம்பன் கம்பராமாயணத்தில் எப்படி ஒரு குகனை வந்து சொல்லும் பொழுது ஜாதி வேற்றுமை இல்லை அப்படின்னு சொல்றானோ, இதையே திருமங்கையாழ்வாரும் ஏழை ஏதலன் கீழ்மகன் என்று எண்ணாது இறங்கி மற்றவர்க்கு இன்னொருள் சுரந்து அப்படின்னு பகவானை பொறுத்தவரை எந்த ஒரு பேதமும் இல்லை, மனிதர்களுக்குள்ளும் பேதம் இல்லை அப்படின்றத ஆழ்வார்களும் கம்பநாட்டாழ்வானும் தன்னுடைய பாசுரங்களில் மிக தெளிவாக சொல்லியதால் இது ஆழ்வாரின் பூமி, நாயன்மார்களின் பூமி, ஆன்மீக பூமி,